உன்னை நம்பு. உலகம் முழுக்க உன்னை எதிர்த்து நின்றாலும் உன் உழைப்பே உன்னை முன்னேற்றும். தோல்வி வந்ததா? அது உன்னை நிறுத்த வரவில்லை, உன்னை உயரத்துக்கு தூக்கிக் கொண்டு செல்ல வந்த சோதனை. வாழ்க்கைய கடினமா அப்படித்தான் இருக்கணும். எளிதான பாதையில் யாரும் ஹீரோ ஆக மாட்டாங்க. நினைவில் வை, நாளை உன்னை பற்றி பேசப்போவது உன் உழைப்பும் உன் வெற்றிதான். கைவிடாதே. உன்னாலே முடியாதது எதுவும் இல்லை. கனவு காணாதவன் வாழ்வதே இல்லை. கனவு காண்பது சுலபம். ஆனால் அந்த கனவை நோக்கி நடப்பதே சிரமம். நீ எவ்வளவு பெரிய கனவைக் கண்டாலும் அதை நம்பி உழைக்கும் மனசே உன்னை உயர்த்தும். சிறிய மனிதர்கள் பெரிய கனவுகளை காண வேண்டும். அப்போதே நாடு முன்னேறும். அதைப்போல நீ கனவுகளை சின்னதாக கூட நினைக்காதே. உன் மனசு சொல்றது பெரியதா இருந்தாலும், பயம் சொல்றது சின்னதா இருந்தாலும், உண்மையா கேட்க வேண்டியது உன் உள்ளம்தான். வெற்றிக்கு ஷார்ட்கட் கிடையாது. சில நேரம் அதிர்ஷ்டம் வெற்றியை கொடுக்கலாம். ஆனா நிலைத்த வெற்றியை கொடுப்பது உழைப்புதான். குவோட், நாளைக்கு பெரியவனாக விரும்பினால் இன்று உன் வியர்வையிலே முதலீடு செய். அதிகாலை எழுந்து உழைப்பவன் மாலைக்குள் உலகத்தை வெல்ல முடியும். சிலர் உன்னை கிண்டல் பண்ணுவார்கள். சிலர் உன் கனவுகளை சிரித்துக் கொள்வார்கள். ஆனா நாளைக்கு நீ வெற்றியடையும் போது அதே மனிதர்கள் உன் பெயரை கைதட்டுவார்கள். கன்சிஸ்டன்சி தான் ஹீரோவுக்கும் ஃபெயிலியருக்கும் வித்தியாசம். ஒரு நாளுக்கு ஒரு அடி போட்டாலும் நூறு நாட்களுக்கு பின் நூறு அடிகள் முன்னேறியிருக்கிறாய். தோல்வி என்பது முடிவு இல்லை. தோல்வி என்பது ஒரு புதிய தொடக்கம். தோல்வி உன்னை அழிக்காது, அது உன்னை பலமாக்கும். எடிசன் ஆயிரம் முறை பல்ப் செய்ய தவறினார். ஆனா அவர் சொன்னார், நான் தோற்கவில்லை, ஆயிரம் வழி வேலை செய்யாது என்றதை கற்றுக்கொண்டேன். நீ வாழ்க்கையில் விழுந்திருக்கலாம். ஆனா அந்த விழுந்த இடத்திலிருந்தே உன் எழுச்சிய ஆரம்பிக்கணும். முடிவு வெற்றியா இல்லையா என்கிறதல்ல முக்கியம். முடிவு வரை போராடினியா, அதுதான் முக்கியம். உன்னை நம்புவது வெற்றிக்கான முதல் படி. உலகமே இது சாத்தியமில்லை சொன்னாலும் உன் உள்ளம் இது சாத்தியம் சொல்லணும். குவோட், நீயே உன் சக்தி. உன்னை நீ நம்பினால் உலகமே உன்னை நம்பும். நம்மை சுற்றி பலர் சந்தேகம் வைப்பார்கள். ஆனா உன் மனசுக்குள்ள கான்பிடன்ஸ் இருந்தால் அவர்களின் வார்த்தைகள் உன்னை நிறுத்த முடியாது. நீ ஏற்கனவே தனித்துவமானவன். அதை உணர்ந்து முன்னேறு. உன்னில் மறைந்திருக்கும் சக்தி உலகை அதிரச் செய்யும்.
வாழ்க்கை ஒரு முறைதான் கிடைக்கும். அதனால தினமும் தைரியமாக வாழ். உன்னிடம் இருக்கிற சக்தியை நம்பு. ஃபைனல் குவோட்டு: வெற்றி என்றால் பிறரை விட முன்னேறுவது அல்ல. நேற்று இருந்த உன்னை விட இன்று சிறப்பாக இருப்பதுதான். இன்றே உன் பயணத்தை தொடங்கு. உன் கனவுகளை பின்தொடர். மற்றவர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இரு. ஏனெனில் உன் கதை நாளைக்கு பலரின் வாழ்வை மாற்றப் போகிறது. அது உன் வெற்றியின் மிகப்பெரிய பரிசு.